எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல தைப்பூச திருநாளில் எந்தெந்த வழிபாடுகள் செய்ய வேண்டும், இந்த நாளின் தனி சிறப்புகள் என்னென்ன என்பது பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுதான் thaipoosam. இந்த நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு வேண்டுதல் நிறைவேற்றுவது பலரின் வழக்கமாக இருக்கு. இந்த தைப்பூச விழாவிற்கு ஏன் இவ்வளவு சிறப்புகள்? இந்த நாளில் மட்டும் உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்கள் பால் குடம் ஏந்தியும் காவடி சுமந்தும் பாத யாத்திரையாக பல கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்கு என்னென்ன காரணம், இந்த நாளில் வேறு எந்தெந்த தெய்வங்களை எல்லாம் வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி எல்லாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். thaipoosam என்பது முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக மட்டுமே பார்க்கப்படுது. ஆனா இது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மட்டும் இல்லாம சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, குரு வழிபாட்டிற்கும் உகந்த நாள். அதனால தைப்பூச நாள்ல எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்தா அளவில்லாத பலன் நமக்கு கிடைக்கும் என்பது பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். எல்லா தெய்வங்களுக்கும் உரியதாக சொல்லப்படும் அளவிற்கு இந்த தை மாத பூச நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி திதி இணைந்து வரும் நாளுக்கு அப்படி என்ன தனி சிறப்பு என்பதையும் தெரிஞ்சுக்கலாம். தைப்பூச திருநாளின் சிறப்புகள் இதோ. தைப்பூச நாளில்தான் உலகில் நீரும் உலக உயிர்களும் தோன்றியதாக ஐதீகம். சிவபெருமான் உமாதேவியோடு இணைந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் ஆடி தரிசனம் கொடுத்த திருநாள் தான் தைப்பூச திருநாள். சிதம்பரத்திற்கு வந்து அரும்பெரும் திருப்பணிகள் செய்து நடராஜரை ரணியவர்மன் எனும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்தது இந்த நாளில்தான். தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம்ங்கிறதுனால தைப்பூசத்தில் குரு வழிபாடு செய்வது நல்ல பலனை நிச்சயம் தரும். வடலூர்ல தை மாதத்தில் தைப்பூச திருநாள்ல பிரம்ம ஞான சபையில் அதிகாலை 7 திரைகள் விலக்கி ஜோதி தரிசனம் நடக்குது. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் தைப்பூச திருநாளிலேயே சித்தி அடைந்ததாகவும் சொல்லப்படுது. வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தில் தான் சமாதியானாரு. இதை குறிக்கும் விதமாக அவர் சமாதியான வடலூரில் தைப்பூச நாள்ல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வள்ளலார் விழாவை கொண்டாடுறாங்க. முருகப்பெருமானுக்கும் பூசம் நட்சத்திரம் உகந்ததாகவே இருக்கு. அவர் பூச நட்சத்திரத்தில் தான் வள்ளியை திருமணமும் செய்து கொண்டாரு. இதனால murugan உக்கு காவடி எடுக்கும் வழக்கமும் உருவாகி இருக்கு. அகத்தியர் தந்த சிவகிரி, சக்திகிரி என்ற மலைகளை காவடி போல் தூக்கி கொண்டு வந்தானாம் இடும்பன். அவனை தடுத்து நிறுத்தி அந்த மலைகளை ஆட்கொண்டாரு முருகப்பெருமான். மலை போன்ற துன்பங்கள் எல்லாம் உனக்கு வரலாம், ஆனா அதை சுமப்பது உன் வேலை கிடையாது, அதை என்னிடம் ஒப்படைத்து விடு, நீ உன் பாதையில் செல் என்பதை காவடி உணர்த்தும் தத்துவம். இதற்காக தான் முருகப்பெருமான் கோவில்களில் பக்தர்கள் காவடியும் எடுக்கிறாங்க. தைப்பூச நாள்ல தான் அன்னை பராசக்தியிடம் இருந்து முருகப்பெருமான் சக்தி வேலை பெற்றதாகவும் சொல்லப்படுது. thaipoosam அன்று விரதம் இருந்தும் காவடி எடுத்தும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யறவங்களுக்கு வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் துலங்கும். தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பது பழமொழியாக அமையறதுனால ஏடு தொடக்கம், புதிரெடுத்தல், பெண் குழந்தைகளுக்கு காது மூக்கு குத்துதல், திருமண பேச்சுகள் ஆரம்பித்தல், ஒப்பந்தங்கள் செய்தல் போன்ற எல்லா நல்ல செயல்களும் ஆரம்பிக்கவும் படுது. அச்சம் இல்லாத நிம்மதியான பெரு வாழ்வை எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க இந்த தைப்பூச நன்னாளில் தம்பதி சமேதராக சிவாலயங்களுக்கும் murugan கோவில்களுக்கும் சென்று எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பிரியாத வரம் எங்களுக்கு வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வது இன்னும் விசேஷம் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.